ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். செப்டம்பர் பதிமூணு நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்களோட பர்த்டேங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பத்தின ஒரு பத்து விஷயம் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போறோம். மேக்ஸிமம் நம்ம கார்த்திக் சார் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கார்த்திக் அப்படின்னு நம்ம சொல்றது இல்ல, பிளைனா வந்து நவரசநாயகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த நவரசநாயகன் அப்படின்ற பட்டம் எந்த படத்துல இருந்து நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்களுக்கு வச்சாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா சோலை குயில். இந்த படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல கார்த்திக் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நவரச நாயகன் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு திரைப்படத்திலும் இவருக்கு நவரசநாயகன் அப்படின்னு வந்து டைட்டில் போட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் தான் நம்ம கார்த்திக் அவர்களை அறிமுகப்படுத்துறாருங்க. ஸோ எப்பவுமே ஒரு வாய்ப்புன்றது ஒரு நடிகர் தான் தேடி போவாரு. ஆனா நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்களுக்கு வாய்ப்பு வீட்டு வாசலை தேடி வந்ததுன்னே சொல்லாங்க. அதாவது ஒரு படத்து விஷயமா முத்துராமன் அவர்கள் கிட்ட பேசுறதுக்காக போன நம்ம பாரதிராஜா அவர்கள் அவர் வீட்டுல கிரிக்கெட் விளையாண்டு இருந்த நவரசநாயகன் கார்த்திக் அவர்களை எதேச்சியா பாக்குறாரு. அந்த நேரத்துல ஒரு புது படத்துக்கு கதாநாயகனை தேடிட்டு இருந்தார் நம்ம பாரதிராஜா அவர்கள். சோ கார்த்திக் அவர்களை பார்த்த உடனே நம்ம கதைக்கு இந்த பையன் செட் ஆவான் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற படத்துக்கு நவரசநாயகன் கார்த்திக் அவர்களை செலக்ட் பண்றாரு பாரதிராஜா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமானாலும் அதுக்கடுத்த வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அவர் குறைவாக வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஸோ அவரு பீக்கா இருந்த காலகட்டத்துல எத்தனையோ இயக்குநர்கள் அவரை வச்சு படம் பண்ணாங்க. அதாவது அவர் டெவலப் ஆயிட்டு நவரச நாயகனா மாறினதுக்கு அப்புறம் நிறைய இயக்குநர்கள் போட்டி போட்டு அவர் வந்து படம் எடுத்தாங்க. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல இவரை படம் எடுக்கிறதுக்கு நிறைய இயக்குநர்கள் முன் வரல அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி நேரத்துல நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வந்து பாத்தீங்கன்னா விசு அவர்கள். சோ இவரோட இயக்கத்துல வெளிவந்த ராஜதந்திரம், கெட்டி மேளம், அவள் சுமங்கலிதான், புதிய சகாப்தம் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரசநாயகன் கார்த்திக் சார் அவர்களுக்கு எயிட்டி ஸ்பிரிட்ல ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய திரைப்படமா அமைஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய சாக்லேட் பாய், ஒரு மிகப்பெரிய லவ்வர் பாய் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகா ரொம்ப கியூட்டா இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன். ஸோ இவரோட அதிகமான திரைப்படங்கள்ல நடிச்ச கதாநாயகி யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகை ராதா அவர்கள். நடிகை ராதா அவர்கள் நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் கூட கிட்டத்தட்ட பன்னெண்டு திரைப்படங்கள்ல ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க. எண்பது காலகட்டங்கள்ல நவரசநாயகன் கார்த்திக் ராதா இவர்களோட ஜோடி வந்து பாத்தீங்கன்னா மிக பிரபலமா பேசப்பட்டது அப்படின்றதாங்க ஒரு உண்மை.
நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமா அமைஞ்சாலும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் அவருக்கு ஒரு ஆவரேஜ் படமா தான் அமைஞ்சது. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விசு அவர்கள் மூலியமா ஒரு நான்கு திரைப்படங்கள்ல ஹிட் ஆனாலும் அதுக்கப்புறம் பகவதிபுரம் ரயில்வே கேட் அப்படின்ற திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற திரைப்படமா அமைஞ்சது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நவரச நாயகன் கார்த்திக் அவர்களோட மார்க்கெட் ஓரளவுக்கு சரி வர நேரத்துல வந்து விசு அவர்கள் என்ன பண்றாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவரோட எண்ணத்துக்கு அடித்தளம் போட்ட படம் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன். இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் நடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் நான் சொன்னாரு. ஏன்னா நான் வந்து சோலோவா ஹீரோவா பண்றதுக்கு தான் ஆசைப்படுறேன், இன்னொரு நடிகரோட சேர்த்து விருப்பப்படல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஏவிஎம் நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்துல நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு பட வாய்ப்புகள் அதிகமா வரும், படமும் வந்து பாத்தீங்கன்னா இது நல்ல கதை, இந்த படத்துக்கு அப்புறம் எங்க ஏவிஎம் நிறுவனம் மூலியமா உங்களை சோலோ ஹீரோவா நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தம்பி அப்படின்ற திரைப்படத்துல வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நவரச நாயகன் கார்த்திக் அவர்களை சோலோ ஹீரோவா நடிக்க வச்சாரு அப்படின்றதாங்க உண்மை. அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமா அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் அப்படின்னு நம்ம சொல்லணும் வந்து பாத்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த மௌன ராகம் திரைப்படம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தாங்க வருவாரு. ஆனா படம் முழுக்க ஸ்கோர் பண்ணது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் தான். ஸோ இந்த திரைப்படத்துல அவர் மொத்தமா நடிச்சதே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐந்து நாட்கள் தான் அவருக்கு ஷூட்டிங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கார்த்திக் அவர்கள் நடிக்க இருந்த கதாபாத்திரத்துல வந்து முதல் யாரை சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இளைய திலகம் பிரபு அவர்கள் நடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில கால் ஷீட் ப்ராப்ளத்தின் காரணமா பிரபு அவர்கள் நடிக்க முடியாம போக ஸோ எமர்ஜென்சியா நாளைக்கு ஷூட்டிங்னா இன்னைக்கு வந்து நவரச நாயகன் கார்த்திக் அவர்களோட கால் ஷீட்டை புக் பண்ணிட்டு மணிரத்னம் அவர்கள் இந்த மௌனராகம் திரைப்படத்தில் நடிக்க வச்சாரு அப்படின்றதாங்க உண்மை. மௌனராகம் திரைப்படத்தின் மூலியமா ஒரு நல்ல லவர் பாயாவும் ஒரு நல்ல லவ் சப்ஜெக்ட்டுக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு காதல் மன்னனா வலம் வந்த நம்மளுடைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு காலகட்டங்கள்ல கூட நிறைய காதல் திரைப்படங்களை பிளாக் பஸ்டர் திரைப்படமா கொடுத்து முத்திரை பதிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. குறிப்பா சொல்லணும்னா வருஷம் பதினாறு, கிழக்கு வாசல், பொன்னுமணி, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூவேலி, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகனோட அந்த திரைப்பட பயணத்துல வந்து ஒரு மிக முக்கியமான இடத்தை பிடிச்ச படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட போய் உட்காந்து பார்க்கக்கூடிய காதல் திரைப்படமா அமைஞ்சது அப்படின்றதாங்க ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ லவ் சப்ஜெக்ட், லவ் ஸ்டோரின்னு மட்டும் இல்லாம காமெடிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கக்கூடிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள். ஸோ காமெடிக்கும் ஏத்த ஒரு கதாநாயகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரசநாயகன் தாங்க. ஸோ இவரோட காமெடி நடிப்புல வெளிவந்த உள்ளத்தை அளித்தா திரைப்படம். அதாவது இயக்குனர் சுந்தர் சி அவர்கள் நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்களை நகைச்சுவையில ஒரு புதிய பரிமாணத்துல கொண்டு போனார்னே சொல்லாங்க. ஸோ அவரோட இயக்கத்துல வந்த உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் ஒரு பிளாக் பஸ்டர், அதாவது நூத்தி ஐம்பது இருநூறு முந்நூறு நாட்களை கடந்து ஓடிய திரைப்படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்தா, இந்த திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் காமெடி சப்ஜெக்ட் மூவின்னு சொல்லாங்க. ஸோ இன்னைக்கும் நவரசநாயகன் கார்த்திக் அவர்களோட ரிப்பீட்டட் படமா பார்க்கக்கூடிய ஒரு படம்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஸ்தா திரைப்படம் தான். ஸோ தொடர்ந்து கவுண்டமணி கூட்டணியில் நடிச்சிட்டு வந்திருந்த நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் பிஸ்தா திரைப்படத்திலையும் கவுண்டமணி அவர்கள் தான் மணிவண்ணன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கணும். ஒரு சில கால்ஷீட் பிரச்சனையினால கவுண்டமணி அவர்கள் இதில் நடிக்காம போயிட்டாருங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் எந்த ஒரு தமிழ் சினிமா நடிகரும் எடுக்காத ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தாரு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. அதாவது மௌனராகம் திரைப்படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில ஒரு சாக்லேட் பாயா வலம் வந்த நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் திடீர்னு ஒரு ஆன்டி ஹீரோ, அதாவது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிச்சாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண் சிமிட்டும் நேரம் அப்படின்ற திரைப்படத்துலங்க. சோ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர்ல நடிச்சு ஒரு எதிர்பாராத திருப்பத்தை கொடுத்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய சஸ்பென்ஸ், நிறைய த்ரில்லர் திரைப்படத்தில் நடிச்ச ஒரு கதாநாயகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் தாங்க. அதாவது பாடும் பறவைகள், அது ஏற்கனவே அன்வேஷானா அப்படின்னு வந்து தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் இது, பயங்கர த்ரில்லர் படம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊமை விழிகள், எதிர்காற்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கண் சிமிட்டும் நேரம், சக்கரவர்த்தி, சோலை குயில், சட்டத்தின் திறப்பு விழா, ஸோ இந்த மாதிரி த்ரில்லர் சஸ்பென்ஸ் திரைப்படத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் கதாநாயகனா நடிச்சு ஒரு முத்திரை பதிச்சாரு அப்படின்றதாங்க ஒரு ஹைலைட்டான விஷயம். ஸோ ஒரு காதல் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு, ஒரு காமெடி ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு, ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு, த்ரில்லர் சஸ்பென்ஸ் திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. ஸோ இத்தனை கலவையா அவர் நடிச்சதுனால்தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா நவரச நாயகன் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் ஒரு இடத்தையும் அடைய முடிஞ்சது அப்படின்றதாங்க ஒரு பெரிய விஷயம். நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருந்தாலும், ஒரு சாக்லேட் பாயா நடிச்சிருந்தாலும், லவ் சப்ஜெக்ட்ல நடிச்சிருந்தாலும், காமெடி சப்ஜெக்ட்ல நடிச்சிருந்தாலும், த்ரில்லர் திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாலும், அவரை வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரசிகர்கள் அவருக்குன்னு ஒரு தனி கூட்டம் எப்பவுமே ஒரு படத்தை ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த படம் தாங்க அவங்களோட வேத வாக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அமரன் திரைப்படம். ஸோ இந்த அமரன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கார்த்திக் ரசிகரோட இதய துடிப்பு, ஒவ்வொரு நவரசநாயகன் கார்த்திக் ரசிகர்களோட ஒரு ஹார்ட் பீட் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. குறிப்பா அந்த படத்துல வரக்கூடிய அந்த வெத்தலை போட்ட ஷோக்கில் கப்புன்னு குத்தன மூக்கல அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நைன்டிஸ் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா தேவா சார் அவர்கள் கானா பாடலை ட்ரெண்ட் ஆக்குனான்னு சொல்லுவாங்க. அது வந்து சுத்த போயிங்க. தேவா சாருக்கு முன்னாலே கானா பாடல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இசையமைப்பாளர் ஆதித்யன். ஸோ இந்த அமரன் திரைப்படத்துல வந்த வெத்தலை போட்ட ஷோக்கில் கப்புன்னு குத்தன மூக்குல இந்த கானா பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில, ஏன் இந்திய சினிமாவிலேயே முதல் கானா பாடல்ல ட்ரெண்டிங்கான பாட்டுன்னா இந்த வெத்தலை போட்ட ஷோக்கில் பாடல் தாங்க.
நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிச்ச இவரோட திரைப்பயணம் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரைக்கும் நல்லாவே போயிட்டு இருந்ததுன்னே சொல்லாங்க. ஸோ அது வரைக்கும் ஒரு நல்ல ஹிட் திரைப்படத்துல வந்து நடிச்சிட்டு வந்தாரு. தனி ஒரு கதாநாயகனாவே வலம் வந்தாருன்னு சொல்லாங்க. டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புது புது கதாநாயகர்களோட வரவு, நிறைய திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு அப்புறம் நம்ம நவரசன் நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போலன்னே சொல்லாங்க. ஸோ டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் அவர் நடிச்சிருந்தாலும் அந்த படங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஜனங்க கிட்ட ஒரு வரவேற்பை பெறலன்னு சொல்லலாம். அதே போல டூ தௌசண்ட் த்ரீலேருந்து டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் வந்து கதாநாயகனா நடிச்சிட்டு தான் வந்தாரு. டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகன் அப்படின்ற ஒரு இமேஜ்ல இருந்து இறங்கி ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிக்க ஆரம்பிச்சார். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகனா வாய்ப்பு வராதனால அதுல அவர் நடிக்க போலீங்க. அவரோட அபிமான இயக்குநர்கள், அவரோட அபிமான நண்பர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட திரைப்படங்களை கெஸ்ட் ரோல்ல நடிச்சு கொடுங்கன்றதுனால தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரச நாயகன் அவர்களும் அந்த படத்துல கெஸ்ட் ரோலா நடிச்சு கொடுத்தாரு. உதாரணத்துக்கு இவர் கெஸ்ட் ரோல்ல முதல்ல நடிச்ச திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சாவேலு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அநேகன், தானா சேர்ந்த கூட்டம், மிஸ்டர் சந்திரமௌலி, ஸோ இந்த மாதிரி நிறைய திரைப்படம்ல நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிச்சு இன்னும் நம்ம ஜனங்களோட மத்தியில வந்து ஒரு நல்ல இடத்தை தக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
கடைசியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீவன் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கதாநாயகனா நடிச்சிருக்காருங்க நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள்.
நவரசநாயகன் கார்த்திகைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் பாய்னு எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ அழகான நடிகர்கள், எத்தனையோ இளம் நடிகர்கள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் விட்டு சென்ற இடத்த இன்னி வரைக்கும் யாராலையும் பிடிக்க முடியல அப்படின்றதாங்க உண்மை. காரணம் என்னன்னா அவர் தேர்ந்தெடுத்து நடித்த திரைப்படங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ரகங்களை சேர்ந்தது. என்னைக்குமே நம்மளோட மனசுல நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு கதாநாயகனா இருப்பாரு, இருந்துகிட்டு இருப்பாரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.